Hello friends, welcome to my channel. கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் இருந்தால் கண்டிப்பாக இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். முடி அதிகமாக கொட்டுது, இரும்பு சத்து குறைபாடு இருக்குது, ரொம்ப டயர்டாக ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ரெசிபியை செஞ்சு வச்சுட்டு அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிட்டே வாங்க. நாளடைவில் உங்களுக்கு நல்ல மாற்றம் தெரியும். முடி கொட்டுறது ரொம்ப கம்மியாகும். அதே மாதிரி ரொம்ப எனர்ஜெட்டிக்காகவும் ஃபீல் பண்ணுவீங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கை இலையாக 2 கைப்பிடி அளவுக்கு எடுத்துருக்குறேங்க. இது காம்பெல்லாம் நீக்கி நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தண்ணி விட்டு 2-3 டைம் நல்லா கழுவி எடுத்துட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ நான் எடுத்துருக்கிற முருங்கை இலைக்கு சம அளவும் கருவேப்பிலை எடுத்துக்கலாம், இல்லை பாதி அளவும் நான் கருவேப்பிலை எடுத்துக்கலாம். இப்போ நான் எடுத்துருக்கிற 2 கைப்பிடி அளவுக்கு முருங்கை இலைக்கு நான் ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை எடுத்துருக்கிறேன். இந்த கருவேப்பிலையிலும் 2-3 டைம் நல்லா கழுவி க்ளீன் பண்ணிவிட்டு கொஞ்சம் கூட ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா அதில் ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துக்கிறேங்க. நீங்கள் கருப்பு உளுந்துக்கு பதிலாக வெள்ளை உருட்டு உளுந்தும் சேர்த்துக்கலாம். அளக்கிறது எல்லாமே ஒரே கப்பில் இல்லை ஒரே டம்ளரில் அளந்துக்கோங்க. மெஷரிங் கப் இல்லைன்னா நான் காமிச்சிருக்க மாதிரி இந்த கப்பில் ஒரு கப் அளவு கருப்பு உளுந்து சேர்த்துட்டு மற்ற எல்லா பொருளும் இதுலேயே அளந்து எடுத்துக்கலாம். இந்த கருப்பு உளுந்து நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும், அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ கருப்பு உளுந்து 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்ததுக்கப்புறமா லைட்டாக செவந்து வர டைமில் இது கூட ஒரு கப் கருப்புளுந்துக்கு 1/4 கப் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உளுத்தம் பருப்பு பாதி வறுப்பட்டு வரும்போதே இந்த கடலை பருப்பு சேர்த்துடுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து சேர பொருளெல்லாம் ஒன்றா வறுப்பட்டு வரும். இல்லை அப்படின்னா உளுத்தம் பருப்பு நல்லா செவக்க வறுந்ததுக்கப்புறமா அதோட பிளேட்டில் மாற்றிட்டு கூட நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ கடலைப்பருப்பும் நல்லா பாதி வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம சேர்த்துன உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாம் நல்லா செவந்து நிறம் மாறி வறுப்பட்ட மணம் வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கருகிடக்கூடாதுங்க, கருகுச்சுன்னா டேஸ்ட்டே மாறிடும். இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா நிறம் மாறி செவந்து வறுப்பட்டு வந்திருக்கு. இந்த அளவுக்கு நல்லா வறுத்தெடுத்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் பிளேட்டில் மாற்றி கொஞ்சம் கூட சூடு இல்லாமல் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததான் அதே பேனில் 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை, எந்த கப்பில் உளுந்து அளந்தமோ அதே கப்பில் 1/4 கப் அளவுக்கு பச்சை வேர்க்கடலை எடுத்துருக்குறாங்க. இது நல்லா தோல் பிரிஞ்சு நல்லா வறுப்பட்டு வரணும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நீங்கள் வறுத்த வேர்க்கடலை சேர்த்துனீங்கன்னா லைட்டாக சூடு பறக்க 2 நிமிஷம் மட்டும் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது பச்சை வேர்க்கடலை பார்த்தீங்கன்னா நல்லா தோல் பிரிஞ்சு வறுப்பட்டு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு தோல் நீக்கிட்டு நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் 1/4 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். பொட்டுக்கடலையும் நல்லா செவந்து அந்த பச்சை மணம் போய் வறுப்பட்டு வரணும். நல்லா வறுப்பட்டு வரட்டும். இதெல்லாம் வறுக்கும் போது ஃப்ளேம் நல்லா லோவில் வச்சே வறுத்துக்கலாங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் பொட்டுக்கடலை நல்லா வறுத்ததுக்கப்புறமா இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாங்க. அது கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு மிளகும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு பொட்டுக்கடலை, சீரகம், மிளகு எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க.
சீரகம் மிளகும் நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வரணும். அதே மாதிரி ஃப்ளேம் லோவில் வச்சு வறுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பொட்டுக்கடலை நல்லா செவந்துருச்சு. அதே சீரகம் மிளகும் நல்லா வறுப்பட்டு வந்துருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக அதே பேனில் ஒரு 10லேருந்து 15 பல் பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா பெரிய பல் பூண்டோ இந்த 10லேருந்து 15 சேர்த்துக்கோங்க. சின்னதுலேருந்து ஒரு 20 பல் பூண்டு சேர்த்துட்டு காரத்துக்காக 8லேருந்து 10 வரமிளகா சேர்த்துக்கிறாங்க. காரத்துக்கு தகுந்த அளவுக்கு நீங்கள் வரமிளகா சேர்த்துக்கோங்க. இது பூண்டோட தோல் சுருங்கி வரமிளகா நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வரணும். அந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா அதே மாதிரி தோல் சுருங்க வறுப்பட்டிருக்கு, மிளகா நல்லா வறுப்பட்டுருச்சு. இது ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு அடுத்தது அதே பேனில் நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற முருங்கை இலைகளை சேர்த்துக்கலாங்க. முருங்கை இலைகளை இந்த மாதிரி நீங்கள் வறுத்தும் செய்யலாம். இல்லைன்னா நல்லா க்ளீன் பண்ணி கழுவிட்டு 2-3 நாள் நல்லா வெயில காய வச்சு நல்லா மொறு மொறு வந்ததுக்கப்புறமா இந்த பேனில் போட்டு லைட்டாக ஒரு டைம் பரட்டி எடுத்தாலும் போதும். அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நான் இதுக்கு இன்ஸ்டண்ட்டாக செய்கிறதுனால முருங்கை இலைகளை கழுவிட்டு இந்த பேனில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து எடுத்துக்கிறேன். நல்லா வறுத்ததுக்கு அப்புறமா ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு அதே பேனில் நான் எடுத்து வச்சுருந்த கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேங்க. இதையும் நல்லா மொறு மொறுன்னு ஈரப்பதம் போக நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்கிட்ட நல்லா வறுத்து எடுத்தோம்னா நல்லா மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்துடும். ஏன்னா நம்ம மற்ற செலவு சாமானெல்லாம் வறுத்து பேன் நல்லா சூடாக இருக்குது. இப்போ ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள், இந்த கருவேப்பிலோட ஈரப்பதெல்லாம் போய் நல்லா அப்படியே மொறு மொறுன்னு வறுப்பட்டு வந்திருக்கும். நீங்கள் கையில் இழுத்து அழுத்தும் போது அப்படியே மொறு மொறுன்னு உடையணும். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இப்போ இதையும் ஒரு பிளேட்டில் மாற்றி சூடு இல்லாமல் ஆற வச்சு எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக கடைசியாக இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமல்லி சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே சீரகமும் மிளகும் வறுக்கும் போது வரமல்லி சேர்த்துருக்கணும். நான் அந்த இடத்துல மறந்ததுனால இப்போ வரமல்லி சேர்த்து வறுத்து எடுத்துக்கிறேன். இந்த வரமல்லியும் பச்சை மணம் போய் நல்லா வறுப்பட்ட மணம் வரணுங்க. அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்தா போதும். நல்லா செவந்து வறுப்பட்ட மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதையும் ஆற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வறுத்து வச்சிருந்த செலவு பொருளெல்லாம் நல்லா சூடு ஆறிடுச்சு. அடுத்தது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கலாங்க. மிக்சர் ஜார் வந்து கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. ட்ரையான மிக்சர் ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சிருந்த செலவு பொருள் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்துருக்குறாங்க. இதெல்லாம் சேர்த்துனதுக்கப்புறமா இது கூட வரமல்லி, சீரகம், மிளகு, பொட்டுக்கடலை இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு காரத்துக்காக அரைச்சி வச்சுருந்த வரமிளகாயும் சேர்த்துக்கலாங்க. பூண்டு இப்போ சேர்க்கக்கூடாது, வரமிளகாய் மட்டும் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்துனதுக்கு அப்புறமா 4லேருந்து 5 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இங்கே கட்டி பெருங்காயம் சேர்க்குற மாதிரி இருந்தால் 2 நிமிஷம் நல்லா வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இதை கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. நைஸாக அரைச்சிடக்கூடாது. ஆரம்பத்தில் அந்த அங்கங்கே பருப்பு அப்படியே தெரியணும். பருப்பு தெரிகிற மாதிரி நான் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பருப்பு தெரிகிற மாதிரி நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து ஆற வச்சுருந்த கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. சூடு இருந்துச்சுன்னா நம்ம அரைக்கும்போது லைட்டாக தண்ணி விட்டால் கூட சீக்கிரம் கெட்டு போயிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா அந்த பொருள்லாம் சேர்த்து அரைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டு போகாதுங்க. கருவேப்பிலை சேர்த்துனதுக்கப்புறமா அது கூடிய முருங்கை இலைகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பொடிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க.
இதுக்கு ஒரு மூடி போட்டு 2-3 டைம் நல்லா அப்படியே பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்துக்கலாம். ஏற்கனவே பருப்பு கொஞ்சம் கொரகொரன்னு இருக்குது. இப்போ 2-3 டைம் நல்லா பல்ஸ் மோடில் அடிச்சு எடுத்திங்கன்னா நான் காமிக்கிற பக்குவத்துக்கு வந்துடும். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்ததுக்கு அப்புறமா கடைசியாக இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த வேர்க்கடலையும் பூண்டு தோலும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வேர்க்கடலையும் பூண்டும் முன்னாடியே சேர்த்துட்டோம்னா அரைக்கும் போது எண்ணெய் விட்டுரும், ஒன்றோட ஒன்று அரைப்பட்டு அப்படியே ஒட்டிக்கும், நமக்கு உதிரி உதிரியாக பொடி வராது. அதனால் எல்லாமே அரைச்சதுக்கு அப்புறமா கடைசியாக நம்ம வறுத்து வச்சுருந்த பூண்டும் அதே மாதிரி வேர்க்கடலையும் சேர்த்துட்டு இதை லைட்டாக அடித்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து அங்கங்கே பருப்பு தட்டுப்படுற மாதிரி இருக்கணும் அப்படின்னு லைட்டாக அடித்து எடுத்துக்கோங்க. இதில் நல்லா ஒரு டைம் ஓட்டி எடுத்துக்கலாம். ஓட்டி எடுத்திங்கன்னா இந்த மாதிரி சூப்பரான சுவையான கருவேப்பிலை murungaikeerai podi ரெடி ஆயிருங்க. இது நீங்கள் இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கும் அருமையாக இருக்குங்க. சாதத்தோட நெய்யோ நல்லெண்ணெயோ விட்டு சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஒரு மாதம் கிட்ட ஸ்டோர் பண்ணிக்கலாம், கெட்டும் போகாது. முடியுதிர்வு இருக்குது, இரும்பு சத்து குறைபாடு இருக்குன்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸுங்களை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.